ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆவணி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது, ஆவணி மாதத்தின் கிரக நிலைகள் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்ன, ஏற்கனவே ஆடி மாதத்தில் ஆடி போய் இருக்கிற எங்களுக்கு ஆவணி மாதம் எப்படிப்பட்டது அமையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நீங்கள் இருப்பீங்க. அந்த வகையில் ஆவணி மாதத்தில் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதம் கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக நிலைகளும் அதன் விளைவுகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழுமையான விளக்கத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவில் கன்னிராசி அன்பர்கள் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான தினத்தில் என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், எந்த தெய்வத்தை எப்படி முறையாக வழிபட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எல்லோருமே பொதுவாக ஒரு மாத பிறப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் நினச்ச விஷயங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு புலம்பல் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இந்த ஆவணி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான சாதகம் பாதகத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆவணி மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதத்துல 5வது மாசமா வருது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, விவசாய ரீதியாகவும் சரி, ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்துல பாருங்க, சூரிய பகவான் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்வார். அதனால இந்த மாதத்தை சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரியான முக்கியமான பண்டிகையும் ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. அந்த வகையில விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதத்துல வரக்கூடிய சதுர்த்தி திதியில விநாயகர் பெருமானின் பிறந்த நாள் கொண்டாடப்படுது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை மனமாற வழிபட்டால் நன்மைகள் அனைத்தையும் நாம பெற முடியும். அடுத்து கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம்தான் கிருஷ்ண ஜெயந்தியா ஆவணி மாதத்துல கொண்டாடப்படுது. இந்த நாள்ல கிருஷ்ணரை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை நாம பெற முடியும். விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா நாம நினைச்ச விஷயம் விரைவில் நடக்கும். அடுத்து ஆவணி மூலம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் சிவபெருமானுக்கு ரொம்பவுமே உகந்த ஒரு நாளா பார்க்கப்படுது. சிவபெருமானின் திருவிளையாடல் இந்த நாள்ல நடைபெற்றதாகவும் நம்பப்படுது. அதனால அன்றைய தினம் யார் ஒருத்தர் சிவபெருமானோட மனம் முழுத சிவபெருமான மனம் முழுத வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை வைக்கிறாங்களோ அவங்களோட பிரார்த்தனை கூடிய விரைவில் நடக்கும் அப்படிங்கிறதையுமே நம்பப்படுது. நீங்க மறக்காம ஆவணி மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. கன்னிராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடைய முடியும். நீங்க வைக்கிற பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. ஆவணி மூலத்துல நீங்க இந்த சிவபெருமானின் வழிபாடை செஞ்சு எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களோட தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எளிய முறையில் தீர்வு பெற டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் அவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சி இப்போ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பருக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவுமே புத்தி கூர்மை கொண்ட நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. பகுப்பாய்வு திறன் ரொம்பவுமே இருக்கும். எல்லா விஷயத்தையுமே கவனமாக உற்று நோக்கக்கூடிய திறமை ரொம்பவுமே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இயற்கையிலேயே பாருங்கள், நீங்கள் கொஞ்சம் கூச்ச சுபாவம் நிறைஞ்சவங்களா இருப்பீங்க. அதுக்காக ரொம்ப அமைதியானவங்கலாம் சொல்ல முடியாதுங்க. தன்னம்பிக்கை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். உங்களோட பணிகளை நீங்கள் கரெக்டாக செய்யணும். ஒரு இடத்துக்கு போனோமா நம்மளோட வேலையை யாரும் குறை சொல்லக்கூடாது, கொடுக்குற வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதிக சம்பளத்தை கூட நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. அந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் செய்வீங்க. பிடிக்கலைன்னா அது எவ்வளவு சம்பளம் கொடுக்குற வேலையாக இருந்தாலும் செய்ய மாட்டீங்க. கன்னிராசி என்பவர்கள் தூய்மையை விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. ரொம்பவும் அறிவார்ந்த விஷயத்தையும் எதையுமே பகுப்பாய்வு செய்யும் திறமையும் உங்ககிட்ட இருக்கிறதுல சிறப்பு வாய்ந்த குணம் அப்படின்னு சொல்லலாம். யதார்த்தமான அணுகுமுறையை உங்ககிட்ட இருக்கும். நடைமுறையில சாத்தியமான விஷயத்துல அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. நீங்கள் எந்த வேலையுமே செய்யறதுக்கு முன்னாடி அலசி ஆராய்ந்து எல்லாம் சரி வருமானு பார்த்துட்டு தான் செய்வீங்க. நீங்கள் உங்களோட திறமையில உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்பீங்க. பெரும்பாலும் அமைதியாக இருப்பீங்க, கூச்சு சுபாவம் இருக்கும். ஆனாலும் பிடிச்ச நபர்கள்கிட்ட ரொம்பவுமே துருதுருன்னு பேசிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வேலையில் அதிக ஈடுபாடும் அர்ப்பணிப்பும் இருக்கும். மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்குறதுல உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரியான விஷயம்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்து கேட்டால் போதும், அப்படியே துல்லியமாக அந்த விஷயத்தை அலசி ஆராய்ந்து சொல்வீங்க. புதன் பகவான் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால புதன்கிழமையில நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்யறதும் நன்மைகளை பெற முடியும். இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் இந்த உத்திரம், அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன அமைப்புகள் இந்த ஆவணி மாதம் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு வாழ்க்கையில தொடர்ந்து உங்களோட சிறப்பான செயலால முன்னேற்றத்தை அடைஞ்சு வரக்கூடியவங்களுக்கு இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்கள் உங்களுக்கு ஆவணி மாதம் கவனமா செயல்பட வேண்டிய ஒரு மாதம். 12ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது கேதுவோடு சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுத்தணும், கோபத்தை குறைக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத சங்கடம் உங்களுக்கு வரலாம். செலவு விஷயத்தையுமே கொஞ்சம் சிக்கனமா செய்யுங்க, இல்லைன்னா கையிருப்பு கரைஞ்சிடும். ஒரு சிலருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக செலவு வரும். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் உங்களுக்கு வரக்கூடிய சங்கடத்திலிருந்து உங்களை பாதுகாப்பார். நோய் பாதிப்பிலிருந்து உங்களை விடுவிப்பார். எதிரி தொல்லை, பிரச்சனை வியாபாரத்தில் உண்டாகும், தடை வரும். ஆனால் நீங்கள் அதை உடைத்தெறியக்கூடிய ஆற்றலோடு செயல்படுவீங்க. இதுவரைக்கும் இழுபறியா இருந்த வழக்குகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும்.
சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்காரு இந்த மாதம். இதனால பொருளாதார நிலையில நல்ல ஒரு உயர்வு வரும். கேட்ட இடத்திலிருந்து பணம் தக்க சமயத்தில் உதவியாக கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். மாதத்தின் பிற்பகுதியில் சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் வரும். பணியாளர்கள் வேலையில கவனமா இருக்கிறது அவசியம். வேறு எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம எடுத்துக்கிட்ட வேலையை முழு ஈடுபாடோடு செஞ்சா வெற்றியடைய முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை ஏற்படும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் 10, 11ஆம் தேதிகளில் வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே வெற்றியை நோக்கி நடைபோடக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகவும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக அமையும். ருணரோக சத்ருஜய ஸ்தானத்தில் யோகக்காரகன் ராகு சஞ்சாரம் செய்யறதுனால எடுக்கும் வேலைகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். போட்டியில் இருந்த இடம் தெரியாமல் போகும். உடல் பாதிப்பு நீங்கும். இழுபறியாய் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு 2, 4, 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகிடும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல நிதானமாக இருந்தால் நல்லது. புதிய முதலீடு செய்கிறதா இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. பெரிய அளவில் முதலீடு இருந்தால் அதை நிதானமாக செய்யணும். ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது கவனக்குறைவு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டால் இழப்புகளை ஏற்படாமல் சமாளிக்க முடியும். சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நெருக்கடி நீங்கும். புதன் எதிர்ப்புகளை பூர்த்தியாக்குவார். வீடு வாகனம் யோகம் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால பொருளாதார நிலை உயரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். சந்திராஷ்டமம் 11, 12ஆம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். சித்திரை 1, 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு தைரியம் கொண்டவங்களா இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையுமே பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுத்தக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். தைரிய வீரிய பராக்கிரமனா இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்குள் சஞ்சாரம் செய்யறதுனால அவசர முடிவுகள் எடுத்து அதன் வழியா சங்கடம் உண்டாகலாம். கவனமா இருங்க. மாதம் முழுவதும் விரிய ஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்யறதுனால வீண் செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு வேலையில் சங்கடத்தை ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு ஆதாயம் கிடைக்காமல் போகும். ருணரோக சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு குரு பார்வை ரெண்டும் உண்டாகிறதுனால சங்கடம் வந்தாலுமே அதை சமாளிக்கும் சக்தி பிறக்கும். செல்வாக்கு உயரும். சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமா இருக்கு. அதனால வருமானம் சீரா இருக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிறைந்து காணப்படும். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சிலர் புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால மாத கடைசியில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு 12ஆம் தேதி சந்திராசிரமம் வர்றதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை நீங்க பல மடங்கு பெற முடியும்.
கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் அனைத்து வித நன்மைகளையுமே பெற்று நலமுடன் வாழ முடியும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கன்னிராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.